வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இங்கே நான் நிற்கிற இடம் மடிப்பாக்கம். இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் நான் வந்திருக்கேன். உங்களை தெரிஞ்சுக்கிறீங்களா? மாலைலாம் போட்டு ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் அது. நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நான் சிம்பு மதனை கூப்பிட்ருக்கேன். ரெண்டு பேரும் ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் பண்ணலான்ட்டு கூப்பிட்ருக்கேன். சிம்பு மதன் கோசம் வெயிட்டிங். இது வந்து எந்த இடம்னா என்ன சத்திரம், இது பேர் ஒன்றும் தெரில, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. சரவணா சரவணா மினி ஹால் மடிப்பாக்கம். நான் மதன் கோசரம் வெயிட்டிங். மதன் வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு கிளம்பணும். சாயங்காலம் வந்து திருமுல்லை வாயில் அங்கே ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அது கிளம்பணும். மதனுக்கு தான் வெயிட்டிங். நீ வெயில்னா கூட அப்படி வேக்காடாக இருக்குது, மேக்கப் பண்ணி நிற்கிறேன் இல்லையா? உள்ள சத்திரத்துக்குள்ள வந்துட்டேன். கீழே ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. நம்ம சிம் வந்துட்டோம்னா ரெண்டு கோட் போட்டு கீழே இறங்கிடுவோம். இதுதான் பேட்ச் கொடுத்துருக்காங்க இங்கே. வெயிட்டிங். ஓகே, நம்ம சிம்மு மதன் வந்துட்டாரு. வணக்கம் மதன், எப்படி இருக்க?
வணக்கம் வணக்கம் குருஜி. வெந்து தணிந்தது காடு, டிஆர் சுரேஷ் அண்ணன் வணக்கத்தை போடு.
Thank you thank you so much. இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் வந்து மடிப்பாக்கத்தில் கூப்பிட்ருக்காங்க. ஒரு சிம்பிளாக அழகாக அழகாக பண்ணுன்ட்டு. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் வரோம். இப்போது மேட்சிங்காக இருக்குங்க அப்பா புள்ள.
ஆ கண்டிப்பாங்கண்ணே. ஸோ ஒரே விஷயந்தான். So colour red, we are always same blood, we are always good.
yeah
So அதனால் அண்ணன் சொன்னார், டக்குன்னு ஒரு ஷோ இருக்குது இந்த மாதிரி சொல்லி ட்ரஸ்ட்டு நடக்குது, ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்கன்னாங்க. டக்குன்னு வண்டி எடுத்தேன், உடனே வந்துட்டேன். கிட்டத்தட்ட கொஞ்சம் டிராஃபிக்கில் கொஞ்சம் அப்படியே லேட் ஆயிடுச்சு.
அது டிராஃபிக் ஒன்றும் பண்ண.
Thank you தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
Thank you. போகலாமா கீழே?
ஆ போகலாம்.
Claps பத்தலையே. Thank you, thank you so much.
நம்ம ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி பண்ணியிருக்காங்க. Really a great social work she has done. எல்லாரையுமே ஒரே பிளாட்ஃபார்மில் கூப்பிட்டு ஒரே ஒரு பர்சனை காண்டாக்ட் பண்ண அத்தனை சர்வீசஸும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல திங்கிங் இது பண்ணியிருக்காங்க. So I congratulate and I wish all.
Thank you so much, ma'am. It was very sweet. ஒரு டூ மினிட்ஸ் நூடுல்ஸ் மாதிரி முடிச்சிட்டீங்க. Is it? ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். ஏன்னா இவ்வளோ ஸ்மால் அண்ட் ஸ்வீட் ஸ்பீச் நான் கேட்டதே இல்லை. I may request
Clap.
a round of applause, please. It's a great moment. Thanks for your time, ma'am. School. Thanks for your time, sir. Round of applause, please. B N G, stay strong.
Now over to
First of all நாங்கள் வந்து ஒரு உங்கள்கிட்ட ஒரு சாரி கேட்டுக்கணும். ஏன்னா லெவன் ஓ கிளாக் சொல்லியிருந்தாங்க. இஸ் அலக்கு சடன் எங்கள் ஸ்கூலில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு சடனாக மேடத்தை கூப்பிட்டுருந்தேன், வந்துட்டாங்க. ஜஸ்ட் முடிச்சு முடிக்கங்காட்டி வேகமாக வர்றோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கொஞ்சம் டிலே ஆனதுக்கு.
No problem, sir. On behalf of them,
Extremely sorry. அடுத்தது வந்து என்னை வந்து கூ- கூப்பிட்டாங்க, நீங்கள் வரணும் அப்படின்னு சடனாக வந்து அப்ரோச் பண்ணாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கும்மா என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னு. சார் நாங்கள் ஒரு கேர் இதுதான் first time. First let me introduce myself. Is என்னுடைய நேட்டிவ் வந்து அஹ், நாமக்கல், நாமக்கல் ராசிபுரம், ராசிபுரம் பக்கத்துலனால எனக்கு கண்டிப்பா இது under one roof it may help to the society. ரியலா அது ரீச் ஆகும். இதை எப்ப என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் ஆர்கனைஸ் பண்ணணும். இவ்வளோ பேர் சர்வீஸ் பண்றீங்க, ஒரே ரூப்ல இருக்குங்கிறத கோஆர்டினேட் பண்ணி அதை எங்க மாதிரி அஹ்,
please encourage him. Simbu Madan sir from Vijay T V. எல்லாரும் கூடயும் செல்ஃபி எடுப்பாரு. Please wait. உங்க பர்மிஷன் வாங்காம சொல்லிட்டேன்.
செல்ஃபி எடுக்கிற அளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது, சாதாரண ஒரு
Sir, sir, no, you will you have grown already and you will grow.
Ward நூற்றி எண்பத்தெட்டு மடிப்பாக்கம் கவுன்சிலர் அவர்களையும்,
Hi sir.
Thiru Palanivel sir,
அது உள்ள போயிடுங்க.
நீங்கள் கை காமிச்சு
Holy Prince School correspondent and principal Madipakkam அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
Next speech எல்லாமே உங்ககிட்ட தான் வரும். வாலண்டியர்ஸ் ரெடியா இருக்கு.
வாங்க வாங்க.
இந்த இனிய கேர் ஃபார் வெல்ஃபேர் சொசைட்டியில் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
Hi sir.
Mister Vimal bro, the always pillar of all the foundations, please join with us.
Come and join us. அம்மா, girls வந்து ரெண்டு லைனா
இல்லைப்பா டாடி.
இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து மடிப்பாக்கம். நானும் சிம்பு மொத்தம் வந்தோம்.
ஸோ நம்ம
ப்ரோக்ராம் சூப்பர் நடந்துச்சு.
கே கேர் பாத் வெல்ஃபேர் சொசைட்டி அவங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you.
So வந்து மக்கள் சேவையில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. இது எங்களால் முடிஞ்சதே கொஞ்சம் கலை சேவை அவங்களுக்காக பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய நம்ம டீம்ஸ் எல்லாருமே அழைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அண்ணனே என்னென்னா அழைச்சிருக்காங்க. ஸோ காலையில் தான் கால் வந்துச்சு.
ஆமாம்,
ஸோ உடனே வந்து உடனே வந்து பண்ணிட்டோம். ஸோ இந்த நிகழ்ச்சி கொடுத்த நம்ம ஷாலினி மேம் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். So அதே மாதிரி நம்ம கேர் பாத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி.
thank you Shalini ma'am. Thank you, thank you so much.
Please encourage him. Simbu Madan sir from Vijay T V. எல்லாரும் கூடயும் செல்ஃபி எடுப்பாரு. Please wait. உங்க பர்மிஷன் வாங்காம சொல்லிட்டேன்.
செல்ஃபி எடுக்கிறதும் பெரிய ஆள்லாம் கிடையாது, சாதாரண ஒரு
Sir sir no, you will you have grown already and you will grow.